திங்கக்கிழமை நவராத்திரி ஆரம்பிக்குது. அதனால பூஜை சாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் வந்து தேர்முட்டிக்கு போயிருந்தோம். போயிட்டு இந்த கன்னடியார் அப்படின்ற கடையில் தான் நாங்கள் எப்பயுமே வாங்குவோம். ஸோ அங்கே போய் நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலான்னு பார்த்தேங்க. மற்ற ஒர்க்கெல்லாம் கூட முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறேன், இந்த மீட்ரு பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அவ்வளோ எச்சம் கிடக்குங்க. இந்த பல்லி எச்சம் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. இந்த பல்லியை எப்படி விரட்டி விட்டாலும் வந்துடுது. இப்போ தான் க்ளீன் பண்ணேன், திரும்ப இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அவ்வளோ கிடக்குது. சரி என்ன பண்ணுறது, கையோட இதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக்கமை வச்சு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மஞ்சள் பொடி உப்பு வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நான் வந்து லைட்டாக தொடச்சி எடுத்துட்டேன். இங்கேன்னு இல்லைங்க, வீடு முழுக்க எப்போ பாரு பல்லி பல்லி எச்சமாக தான் இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதே பெரிய ப்ராசஸாக இருக்குது. உங்களில் யாருக்காவது இந்த பல்லியை எப்படி விரட்டுறது அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். அங்கே எல்லாரும் ஒன்றா நின்று ஏதோ ஒன்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா எங்கள் மரத்தில் தாங்க பாம்பு இருக்குது, இது எப்போ இருந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஒருத்தர் சொல்கிறாரு, நான் காலையிலேருந்தே பார்க்குறேங்க, அது இங்கேயே தான் இருக்குன்றாரு. நானும் எங்கள் அப்பாவும் போயிடுறேன். அங்கே பூ பறிக்க வேற நாங்கள் காலையில் போயிட்டு வந்தோம். கொய்யால கொஞ்சம் அசந்திருந்தா இந்நேரம் பரலோகம் போயிருப்போமாடா சாமி அப்படின்னு நினச்சிட்டு வாக்கிங்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் எனக்கு டே போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்ணுறேன். பாய் பட்டோஸ்.